சொல்ற சபை வேற, நம்ம சொல்ற சபை வேற. மற்ற சபையெல்லாம் திருச்சபைன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா அவங்க வச்சிருக்க பேர், அவங்களுடைய மதத்தின் பெயர், அந்த இயக்கத்தின் பெயர், அந்த அமைப்பின் பெயர். நமக்கு திரு அவை, திருச்சபை இதெல்லாம் வந்து என்னன்னா குடும்பம். கடவுள் தலைவராக இருக்கும் குடும்பம். அவங்களுக்கு தான் கடவுள் குடும்பமும் இல்லை. அதனால அங்க கடவுள் தலைவர்லாம் இல்லை. இவன் எவன் ஆரம்பிச்சான்னா அவன் தான் அதுக்கு தலைவன். ஏன்னா கடவுள் அதுக்கு பொறுப்பேற்பதில்லை. அவன் இஷ்டத்துக்கு எதையாவது சொல்லுவான், அது கடவுள் பொறுப்பேற்றுக்கொள்ளுமா? ரோமையர் 10:3 பார்க்கிறோம் அல்லவா, கடவுள் மனிதர்களை தமக்கு ஏற்புடையாக்கும் முறை அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். எது கடவுள் ஒரு முறை வைத்த முறையாக இருக்கிறதோ அந்த முறையை கடைபிடிப்பவர்கள் தான் திருச்சபையை சேர்ந்தவர்கள். அது கடவுள் வைத்த முறை என்பதால் திருச்சபையின் தலைவர் யார் என்றால் கடவுள். அப்படின்னா இந்த குடும்பத்தின் தலைவர். அவர் வைத்த முறை அதுதான், குடும்பத்தில் சேரு, அதான் அவர் வைத்த முறை, ஏற்புடையாக்கும் முறை. நம்ம எல்லாம் அவருக்கு ஏற்புடாக்கும் முறை எதுனா கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்து விட்டால் நாம் அவருக்கு ஏற்பு ஆகிவிடுகிறோம். அதை சேர்க்கும் விருப்பத்தை தெரிவித்து விட்டால், அந்த விருப்பத்தை தெரிவிக்கும் போதுதான் நற்கருணை ஆண்டவர் வருகிறார். இதை விட மேலான நோக்கம் வேறு எதுவுமே உலகத்தில் கிடையாது என்பதால் என்னதான் அருங்கொடை இயக்கத்தில் காட்டு கத்து கத்தி பெரிய பெரிய வேண்டுதெல்லாம் வேண்டி நிறைவேற்றப்பட்டாலும் அது இதற்கு ஈடாகாது. நற்கருணை மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய கரிஸ்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கரிஸ்மாட்டிக் அப்படிங்கிறத அவங்க அருங்கொடைகள் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. உண்மையான அருங்கொடை என்பது எது என்றால் கடவுளின் உறவு. இதைதான் அவங்க மறக்கடிக்கிறாங்க. சிச்சி, கடவுள் உறவெல்லாம் முக்கியம் இல்லை, இங்கே வாங்கப்பா, உனக்கு வேண்டிய ஊனியல்பு நாட்டம் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்து தருகிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு தான் பிரைஸ் லார்ட் பிரைஸ் லார்ட்னு கத்துறாங்க. ஆரம்பமும் கடைசி மட்டும் ஆவே மரியா சொல்வார்கள். இவர்கள் அதை கூட சொல்லாம இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். ஆக்சுவலா இவர்கள் வந்து அந்த திருச்சபை தூஷணம் செய்கிறார்கள் என்று சொல்லுவாங்க. தேவதூஷணம் என்பது போல் திருச்சபைக்கு எதிரான செயலை செய்கிறார்கள், திருச்சபை அசிங்கப்படுத்துகிறார்கள். பிரைஸ் லார்ட் சொல்வதால் எந்த ஒரு நபருக்கும் திருச்சபை மீது பற்று வருவதில்லை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இங்கேருந்து போறவங்க இருக்கிறாங்க இல்லையா, இந்த தலைவராக இருக்கவங்கலாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டே இருப்பான். அந்த சபைக்கு ஒரு ஸ்டேஜில் இங்க பொறுப்பு எடுத்திருப்பான் அருங்குடை இயக்கத்துல, கொஞ்ச நாள் பொறுப்பு வச்சுட்டே இருப்பான். திடீர்னு ஒரு 2-3 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா, நான் இனிமே கத்தோலிக்க சபைக்கு வரதில்லைங்க, நான் வந்து அந்த சபைக்கு தான் போயிட்டு இருக்கிறேன், என்ன ஒரே இதா இருக்கு அதா இருக்கு, இல்லை ஊனியல்பு குறைகளா சொல்லுவான். இந்த சாமியார் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, போயிடுவான். ஏன்? ஏன்னா அவனுக்கு அந்த திருச்சபை மீது பக்தி வளர்வதில்லை.
அதை பார்க்கிறோம். அப்ப அந்த பொலமிக்கல் அப்படின்னு வச்சுட்டு இவங்க வந்து திட்டுறது என்பது திருச்சபைக்கு பலன் தராது. திட்டுறாங்க, நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, திட்டுறது நம்ம நோக்கம் இல்லை. நான் திட்டுறேன்னா அது வந்து தியாலஜிக்கல் அப்படின்னு சொல்றோம்ல, இறையியல் அடிப்படையில் நமக்கு தேவைப்படக்கூடிய கருத்துக்களை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது அவர்களுடைய இறையியல் என்பது குறைபாடுள்ளதாக இருக்கிறது என்பதை தான் சுட்டிக்காட்டுகிறோமே தவிர அவர்களை நாம் திட்டுவதில்லை. ஆனால் இந்த அருங்கொடை குருக்கள் போய் பாருங்க, மீட்டிங்ல யாராச்சும் வந்து மற்ற சபையை பத்தி பேசினா திட்டுவாங்க, நம்ம அப்படி இப்படி அயோக்கியம் அப்படி இப்படின்னு. அதுல உள்ள இறையியலை எடுத்து இவங்களால சொல்ல தெரியாது. என்ன இறையியல்? ஒரே சிம்பிள் தான். கடவுள் குடும்பம் இல்லப்பா, இங்க இருக்குப்பா, இவ்வளவுதான் நான் சொல்லிக் கொடுக்குறோம். நீ அருங்கொடை இயக்கத்துல சொல்லிட்டே வா, கூட்டம் தானா கலைஞ்சு எங்க போகும்? ஜெபமாலை சொல்ல போயிடும். அப்ப அருங்கொடை இல்லாம போயிடும். இதான் உண்மை. நீ உங்களால் சொல்ல முடியாது. உண்மையான இறையியலை நீங்க கக்குங்க, சொல்லி பாருங்க, அருங்கொடையில எவனும் வரமாட்டான். எதுக்கு அப்புறம் நான் வெட்டியா வந்து கத்தணும்னு கேட்பான். எனக்கு தான் உறவு அங்கேயே கிடைக்குது நற்கருணை ஆண்டவர்கிட்ட. நான் எதுக்கு அருங்கொடை ஜபத்துக்கு வரணும்? என்ன அது பௌர்ணமி ஜபத்துக்கு வரணும், அமாவாசை ஜபத்துக்கு எதுக்கு வரணும், அதுல என்ன புண்ணியம் இருக்கு அப்படின்னு அவனே கேட்டுவிட்டு வரமாட்டான். கூட்டம் சேரலன்னா உங்களால நடத்த முடியாது. நீங்க நடத்துறது காசு வசூல் பண்ணதானே. அப்ப கூட்டம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த திட்டத்தை கைவிட்டுருவீங்க. நல்ல வசூலாகுது. அருங்கொடை கூட்டத்துல உண்டியல் கொடுக்குன்னா நிறைய பணம் அள்ளி போடுறான். மற்ற இங்கே உள்ள இதுல பண்ண கம்மி கம்மியா போடுறாங்க. அதனால ஊக்குவிக்கப்படுகிறார்கள் குருக்கள். ஏன்? பொருளாதார சிக்கல் தீர்த்து கொள்ளலாம். அதனால அதுக்கு சாதகமா பேசும்பொழுது எங்க போகிறார்கள்? பொருளாதார சிக்கலை பார்க்கும் பொழுது திருச்சபைக்கு எதிராக செயல்பட தொடங்கிவிடுகிறார்கள். அதான் பிரேஸ் த லார்டு என்று சொல்கிறார்கள். அந்த பிரேஸ் த லார்டு தான் திருச்சபைக்கு எதிரான வாழ்த்துரையாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். அதனால் அவர்களுக்கு திருச்சபை மீது உள்ள பக்தி, விசுவாசம் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த விசுவாசம் போய்விடுகிறது. அடுத்து அதே இதுல அதே பத்தியில இன்னொரு கருத்து சொல்லப்படுகிறது.